இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்மளோட நிஃப்டியோட ப்ராபபிலிட்டிஸ் பார்த்துடலாம். மார்க்கெட்டோடைய 5 மினிட்ஸோட ட்ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு பேரிஸ் ஃபார்மேஷனை மாறிட்டாங்க அப்படிங்கிறது. ஓகேங்களா? பட் டே சார்ட்டோட ட்ரெண்டும் 1 ஹவர் ட்ரெண்டும் ஸ்டில் புல்லிஷில் தான் இருக்குங்கிறது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அப்போ ஏன் ப்ரோ கீழே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேர்டு என்ன அப்படின்னா, எப்போல்லாம் மார்க்கெட் மேலே போகுதோ அப்போ ஃபர்தராக மேலே போகிறதுக்கு தேவையான லிக்விடிட்டி பையிங் ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா, இல்லை கொஞ்சம் இன்ஸ்டியூஷன்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க அப்படிங்கிற கண்டிஷன்லாம் வரும்போது கண்டிப்பாக கீழே வந்துட்டு சம் அப் ட்ரெண்டுக்கான டிஸ்கவுண்ட் பிளேஸ்லையோ இல்லை டிமாண்ட் ஜோனோ டேப் பண்ணிட்டு தான் ரிவர்சல் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் ரிவர்சல் அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்திருக்கு. இது வந்து ஃபுல் ரிவர்சல் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போதைக்கு மார்க்கெட் இன்னையோட கண்டிஷனில் இந்த 25,200 அப்படிங்கிறது நம்மளுக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஆகும். 25,145 அப்படிங்கிறது நம்மளோட க்ளோசிங் ப்ரைஸிங்கும் எடுத்திருக்கோம். நியரஸ்ட் தான் நம்மளுக்கு கீ லெவல்ஸும் இருக்குது. அப்போது இந்த 3 லெவல்ஸுக்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 150 ப்ளஸ் பாயிண்ட் மேலே போகிறதுக்கும், இந்த 3 லெவல்ஸ் கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட்டுங்கிறது கீழே போகிறதுக்கு போல வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ மார்க்கெட் எங்கேனாலும் போகலாம், எவ்வளோனாலும் போகலாம். பட் ஆப்ஷன் ட்ரேடருக்கு வந்து மினிமம் 30 பாயிண்ட் ஒரு நாளைக்கு பிடிக்கணும். அதை கன்சிஸ்டண்டாக ஃபோக்கஸ் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், இந்த பிளேசஸ்க்கு அப்பர் சைட் இருக்கும்போது காலோடைய ப்ராஃபிட் புக்கிங்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பிளேசஸ் டவுன் சைட் இருக்கும்போது புட்டோட ப்ராஃபிட் புக்கிங் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது எங்கே போய் பார்ப்போம்? கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், ஆப்ஷன் ப்ரீமியம் ஷார்ட்டில் தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ மார்க்கெட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் ஓப்பன் தான், not big gap up gap down. ஓகேவா? இப்போ நம்ம ஸ்னைப்பர் பாயிண்ட் எடுத்து வச்சுருக்கோம். மார்க்கெட் 25,145 க்ளோஸ் ஆகிருந்தோம். நம்ம ஏன் 25,200 எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த ஸ்னைப்பர் தியரியோடைய லாஜிக்கு என்ன அப்படின்னா, ப்ரீவியஸ் டேவோட ஓடிஎம் செல்லர்ஸோட ஆவரேஜ் பாயிண்ட்டை ஏடிஎம் செல்லர்ஸ் கிராஸ் ஓவர் பண்ணும்போது நம்ம ட்ரேடிங் பண்ணுறோம் இல்லையா? அப்போது ஏடிஎம்மோடைய க்ளோஸ் ப்ரைஸை விட ஸ்னைப்பருங்கிறது பிலோ இருக்கணும். பட் 25,100 அப்படிங்கிறது என்ன தான் மார்க்கெட்டோட க்ளோஸுக்கு நியரஸ்ட்டில் இருந்தாலுமே புட்டோட க்ளோஸுக்கு அப்பர் சைடில் தான் உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னா ஏடிஎம்ங்கிறது ஸ்னைப்பரோட பாயிண்ட் வந்தது. அதனால தான் நம்ம 25,100 எடுக்காமல் 25,200 கால் ரெண்டு புட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? அப்போது நம்மளுடைய ஃபோக்கஸிங் அப்படிங்கிறது first close to sniper travel OTM buying இல்லையா? அப்போ 25,145 25,200 அபோவ் மார்க்கெட் போகும்போது அஸ் பர் அவர் கண்டிஷன் என்ன ஆகணும் அப்படின்னா 25,200 காலு அவனோட close below to sniper point வரணும். அந்த ரேஞ்சஸ் வரும்போது புட்டு அப்படிங்கிறது 100லேருந்து 144 அப்படிங்கிற 2 ஸ்கொயர் நம்பர் வந்து டார்கெட்டாக போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. இது வந்து profit booking. In case ஸ்னைப்பரை break down பண்ணி நிற்கும் போது கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 169 அப்படிலாம் அபோவ் நிற்கணும். 116ங்கிற அடுத்த ஸ்கொயர் நம்பரு, அதுக்கு மேலே நிற்கும்போது இந்த இடத்துல வரக்கூடியது பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ 102 to 144 அப்படிங்கிறது ப்ராஃபிட் புக்கிங் ஆகும் புட்டுக்கு. 169 அபோவ் அப்படின்னு நிற்கும் போது இது பேனிக்கான ப்ராபபிலிட்டியாக மாறும். இதுவே மார்க்கெட் அப்படிங்கிறது 25,145, 25,135 இந்த லெவல்ஸுக்கு கீழே இருக்கும்போது, ஸோ இந்த லெவல்ஸ் கீழே இருக்கும்போது இந்த கண்டிஷன் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நம்ம மாற்றி சொல்லிட்டு அந்த லெவலுக்கு கீழே இருக்கும்போது இந்த கண்டிஷனில் ஆப்பர்ச்சுனிட்டி. இதுவே 25,145, 25,100 அபோவ் இருக்கும்போது புட்டோட பிரீமியம் கீழே இறங்கி இவனுடைய ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா. அப்போ இவன் கீழே வரும்போது மினிமம் என்ன பண்ணணும், 100ங்கிற ஸ்கொயர் நம்பர் அபோவ் போகணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு என்ன ஆகலாம், 144 அப்படிங்கிற அடுத்த ஸ்கொயர் நம்பர் அல்லது ஹை பாயிண்ட் டார்கெட்டாக போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இன்கேஸ் ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணி காலையில் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகணும், இந்த 155க்குலாம் அபோவ் நின்னா தான் ஃபர்தர் அப்சைட் ரேலி. ஓகேங்களா. அப்படி என்ன ஆகும், போதுமான கான்டாக்ட் இல்லைங்கிற காரணத்தால் இவர் ரிவர்ஸ் ஆகிட்டு இங்கேருந்து இவர் ரிவர்ஸ் ஆகலாம். ஓகேவா, thank you. Okay, கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வீடியோ பார்த்து வந்திருப்பீங்க. சரி, என்ன அப்படின்னா ஒரு ஜாக்பாட்டு தான். என்ன ஜாக்பாட்? இங்கேருந்து மார்க்கெட் ஒரு தூரம் போச்சு இல்லையா? ஒரு 150 பாயிண்ட்டுங்கிறது சாலிடாக மார்க்கெட்டில் இன்றைக்கி நம்மளால் என்ன பண்ண முடிஞ்சுச்சுன்னா பார்த்ததும் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போது இன்றைக்கி நிறைய பேருக்கு ஒரு கொஷின் இருக்கும், என்ன அப்படின்னா ஏன் மேலே போச்சு அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து ஸ்னைப்பரில் வந்து அஸ் பர் அவர் ரூல்ஸ் வந்து இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அது ஏன் நடந்துச்சு? ரெண்டுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இன்றைக்கான வீடியோங்கிறது ஸ்பெஷல் கண்டென்ட் தான். ஸோ ஒரு டெக்னிக்கல் நாலேஜாக இருக்கக்கூடிய எஸ்எம்சியும் ஆல்சோ ஹார்மோனிக்கும் உங்களுக்கு காம்போவாக தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா ஒரு ஃபுல் ஃப்ளெஜான லேர்னிங்கோடு இங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ பொறுமையாக வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு லேர்னிங்க்கான வீடியோ தான். இந்த வீடியோவிலேருந்து என்ட்ரி எக்ஸிட்லாம் நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது, ஆனால் ப்ராப்பரான ஒரு லேர்னிங் உங்களுக்கு கேரண்டி. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லியிருந்தோம், மொதல் 20 செகண்டுக்கு ஒரு விஷயம் கொடுத்துருந்தோம்ல, என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா மார்க்கெட்டோடைய ட்ரெண்டு புல்லிஸ் தான். அப்போ ஏன் ப்ரோ கீழே வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருந்தோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? போதுமான லிக்விட் இல்லை, அதை எடுக்கிறதுக்கு வந்துச்சுங்கிறத சொல்லியாச்சு. அந்த லிக்விட் எடுத்துச்சா இல்லையாங்கிறது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சின்ன கொஷின் மார்க் இருக்கும். நேற்று வந்து நிறைய பேர் அதை மார்க் பண்ணி காட்டும் போது இதை எப்படி ஆர்டர் பிளாக் அப்படின்னீங்க. சிம்பிள் தான். மார்க்கெட்டோடைய ட்ரெண்டு இந்த இடத்துல high break out, low break down, திரும்ப break down, break down, first time high break out, higher high formation ஆயிடுச்சு. இந்த ஆர்டர் பிளாக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் பிரேக் அவுட் நடந்ததுக்கப்புறம் அந்த பிரேக் அவுட்டுக்கும் இந்த லோ பாயிண்ட்டுக்கும் பிட்வீனில் வரக்கூடிய இம்பேலன்ஸ் கேண்டில் ஆர்டர் பிளாக். ஓகேவா? அது எக்ஸ்ட்ரீம் லோவாக இருந்ததுன்னா அது ஹை ப்ராபபிலிட்டி ஆர்டர் பிளாக். ஓகேவா? பட் இம்பேலன்ஸ்னால் என்ன ப்ரோ அப்படின்னா நம்ம அடுத்த டாபிக் பார்ப்போம். இப்போதைக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒரு 3 கேண்டில் இருக்குது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இந்த 2 கேண்டிலுக்கு பிட்வீனில் சில கேப் இருக்கும். அந்த கேப்பு தான் இம்பேலன்ஸ். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு பிரேக் அவுட்டுக்கான லோ பாயிண்ட் வந்து டேப் ஆயிருக்கு, தெரியுதா? இங்கே பாருங்கள், டேப் ஆயிருக்கு. இப்போ இந்த கேண்டிலுக்கு இந்த கேண்டிலுக்கு சம் கேப் இருக்கா? அந்த கேப் வந்து இப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்க்கலாம், தெரியுதுங்களா? டேப் ஆகாமல் இருக்க அந்த இடத்துல.
தெரியுதுங்களா? கேப்பு, இந்த கேப் இருந்ததுனால தான் என்ன பண்ணேன், இந்த கேண்டியில் நம்ம நேற்று ஒரு புல் ஆர்டர் பக்கம் மார்க் பண்ணோம். ஓகேவா? ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நேற்று அங்கே தான் டேப் ஆகிட்டு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆயிருப்பான். லாஜிக் புரிஞ்சிருச்சா எல்லாத்துக்கும் இப்போ ஏன் ரிவர்ஸ் ஆச்சுன்னு? அப்போது இது வந்து எவ்வளோ தூரம் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டோட ரெண்டு பேரிஸாக இருக்கும்போது சம் கன்ஃபர்மேஷன் பார்ப்போம். அந்த கன்ஃபர்மேஷனுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த இடம் என்னதான் கன்ஃபர்மேஷனு, இதுதான் கன்ஃபர்மேஷன் ஆக்சுவலி. ஓகேவா? ஸோ இந்த கன்ஃபர்மேஷனில் வந்து எக்ஸாக்ட்லி இதுதான் நமக்கான அனதர் ஆர்டர் பிளாக். அதை தான் நேற்று டேப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய மூமெண்டம் அப்படிங்கிறது இன்றைக்கி நடந்திருக்கு. Simple logic. அதுவும் இன்றைக்கி கண்டிஷன் வந்து 25,200க்கு மேலே இருந்தால் மார்க்கெட் 25,350 150 பாயிண்ட் போக வாய்ப்பு இருக்குன்னு காலையில் சொன்னேன்னா இல்லையா? சொல்லாதான் நடந்திருக்கு இல்லையா? நடந்திருக்கு. சரி, இப்போ இங்கே போகுங்கிறதுக்கு இது ஒரு கன்ஃபர்மேஷன். ரெண்டாவது ஹார்மோனிக் சொன்னீங்களா, அது என்ன கன்ஃபர்மேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவரோட சார்ட் வச்சுக்கிறேன். இந்த 1 ஹவரோட சார்ட் வச்சு பார்க்கும்போது இந்த 1 ஹவர்லேருந்து ஹை பாயிண்ட்டு, லோ பாயிண்ட்டு, திரும்ப ஹை பாயிண்ட்டு, கரெக்டுங்களா? இங்கேருந்து இப்படி கீழே வந்திருக்கான மார்க்கெட்டு. ஸோ இப்படி கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு விதமான சினாரியோ இருக்கும் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விதமான சினாரியோவில் வந்து 786ம் 886ம் நமக்கு நல்ல ஒரு க்ரூசியல் ஜோனு. அப்புறம் என்ன பண்ணுறேன்னா இந்த லோ டு இந்த ஹை ஃபிபனாச்சி போட்டுட்டு இந்த 786 886 ரேஞ்ச் வந்து நான் இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இதான் நம்மளுக்கான buy zone as per harmonic pattern. இதில் வந்து நம்மளுக்கு என்ட்ரி கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த லோ டு ஹை போடும்போது 886 ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். அப்புறம் ஆல்ரெடி தெரியும்ல 786க்கும் 886க்கும் நம்ம ஆல்ரெடி ஃபிபனாச்சி சீரீஸில் போட்டிருக்கோம்ல, என்ன போட்டிருக்கோம் நம்ம 1.13 1.272 போட்டிருக்கோமா? டார்கெட் எங்கே அடிச்சு நீங்களே பார்த்துக்கோங்க. இது பிளான்டா இல்லையா? ஃபிபனாச்சி சீரிஸ் வீடியோ எங்கே போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா எங்கேயும் இல்லை, இதில் போங்க, நம்மளோட யூடியூப் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் அக்டோபர் 2025 ஸ்னைப்பர் கிளாஸ்ன்னு போட்டிருக்கோம்ல, அந்த வீடியோவில் வீக்லி அப்டேட்ஸ்னு ஒரு இது போட்டிருப்போம். ஓகேங்களா? Next Nifty next week update smart money concept secret video போட்டிருக்கோமா, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபிபனாச்சி சீரிஸ் வீடியோ கிடச்சிரும். இப்போ தெரியுதா மார்க்கெட் எங்கே டார்கெட் போச்சு, ஏன் போச்சு, இப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சா? இல்லை ஏதாவது ஒளிவு முறை இருக்கா? யாராவது ஓப்பனாக சொல்லுவாங்களா யூடியூப்பில்? மணி மணி யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? இங்கே நிறையா பேர் கொசுறு மாதிரி அங்கங்கே சில விஷயத்தை கொடுத்துட்டு ஈவெண்ட் வச்சு சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதெல்லாம் போக போகிறதில்ல. ஈவெண்ட்னு வச்சா சக்ஸஸ் மீட் மட்டும்தான். ஓகேங்களா? எல்லாமே நம்ம யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்போ இது வந்து ப்ரீ பிளான்டாக இல்லையாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும் மார்க்கெட்டில்.
இந்த அளவுக்கு மார்க்கெட்டோட விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதுமானது மார்க்கெட்டில். நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏதாவது ஒரு பேசிக் எஸ்எம்சியோ ஹார்மோனிக்கோ கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எஸ்எம்சி ஹார்மோனிக் ரெண்டையும் இணைக்கிறது வந்து ஃபிபோனாச்சி தான். இதெல்லாமே நம்ம அடுத்தது வீடியோ கொடுக்க தான் போகிறோம், இல்லைனா சொல்ல போகிறதில்ல, கொடுக்க தான் போகிறேன். இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. மிஸ்யூஸ் பண்ண இதை வச்சுட்டு கிளாஸ் எடுக்கிறது அதை மாதிரி பண்ணாமல் இதை வச்சு ட்ரேட் பண்ணி சம்பாதிக்கலாம். ஓகேவா? நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கேன், அதனால் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன். நான் இதை வச்சு சம்பாதிக்கல அப்படின்னா நான் கிளாஸில் மட்டும் தான் போடுவேன். ஒரு 10 கிளாஸ் போடுவேன். ஃபிபோனாச்சிக்கு ஒரு கிளாஸு, ஹார்மோனிக்கு ஒரு கிளாஸு, எஸ்எம்சிக்கு ஒரு கிளாஸு, ஹெச்எல்சிக்கு ஒரு கிளாஸு, ஸ்னைப்பருக்கு ஒரு கிளாஸு, இல்லையா? இத்தனை கிளாஸ் போட்டு நான் இதிலே சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அதான் அது எனக்கு மோட்டிவ் கிடையாது. ஃப்ரீயாக கொடுக்குறேங்கிறதுக்காக அலட்சியம் படுத்த வேண்டாம், மிஸ்யூஸும் பண்ண வேண்டாம், ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போது அடுத்த கான்செப்ட் வரலாம். டார்கெட்லாம் அடிச்சிருச்சு ப்ரோ. காலையில் ஒன்று சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? ஸ்னைப்பர் பிலோ போச்சுன்னா இவன் என்ன பண்ணணும்னு சொல்லிங்க? 140க்கு மேலே போகணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, போகலையே. ஆனால் மார்க்கெட் மூடமாயிருச்சு. ஏன் ப்ரோ மூடமாச்சு? அதுக்கு பின்னாடி என்ன ப்ரோ ரீசன் இருக்குது? எல்லோரும் கேட்பீங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு ஆன்சர் கொடுக்குறேன். நான் எப்போயுமே சொல்லக்கூடிய வேர்டு என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணிட்டான் அப்படின்னா இந்த புல் பேக் கொடுக்கலாம். இந்த புல் பேக் கொடுக்க மிஸ் பண்ணிட்டான் அப்படின்னா இவன் கீழே வரும்போது மேலே போயிட்டு ரிவர்சல் ஆவான். ஆனால் எனக்கு என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி ஏபிசி பேரி சென்டிமெண்ட் கொடுத்துட்டான். அப்போ இந்த ஏபிசி பேரி சென்டிமெண்ட் கொடுத்ததுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ண முடியாது, அவாய்ட் பண்ண முடியாது, இங்கே தான் போய் நிற்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் நீங்கள் மிஸ் பண்ணாலும் செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது கிடச்சிருக்கு. 44 entry, 69 first target, second target 196. ஓகேவா? 190 வரைக்கும் போயிருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட்டு டேட்டுங்கிறது அவாய்டபுள் ஒன்று தான். இந்த செகண்டுங்கிறது ப்ரீ பிளான்ட்டு எக்ஸிக்யூட் பண்ணிருக்கலாம். நம்மளுக்கு தான் தெரியுமே மார்க்கெட் எங்கே போயிருங்கிறது இன்றைக்கி. ஓகேங்களா? பட் ஹெச்எல்சி ட்ரேடர் இதை தான் இன்றைக்கி மோட்டிவாக பிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன்? ஹார்மோனிக்கில் பேட் பேட்டர்ன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தாச்சு. எஸ்எம்சியில் ஆர்டர் பிளாக் எப்படி மார்க் பண்ணி ட்ரேட் பண்ணுறதுங்கிறத சொல்லி கொடுத்தாச்சு. தென் ஃபிபோனாச்சியோட சீரியஸை திரும்ப ஒன் டைம் நம்ம ரிப்பீட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? எல்லாத்துக்கும் லாஜிக் புரிஞ்சிருக்கணும் இல்லை? இப்போ அவ்வளோதாங்க மேட்ரு. இதுக்கப்புறம் நீங்கள் தான் பேக் டெஸ்ட் பண்ணணும். பேக் டெஸ்ட் பண்ணால் என்னது, வீடியோ 10 தடவை பார்க்குறதில்ல, பார்த்த விஷயத்தை போய் உங்கள் சார்ட்டில் அப்ளை பண்ணி பார்க்குறது தான் பேக் டெஸ்ட்டு. ப்ரோ இப்போ மார்க்கெட் எங்கே தான் ப்ரோ போகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த வீக்லியே நான் சொல்லிட்டேன், வீக்லி அப்டேட்ஸ்லேயே கொடுத்துட்டேன். எங்கே போகுதுன்னு சொல்லியிருந்தோம், டே சார்ட் வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கேருந்து இங்கே ஒரு ரிவர்ஸ் ஆயிருக்கு. 0.786 0.886 வந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆனதுனால டார்கெட் பண்ணி டக்குன்னு மைண்டில் சொல்லுங்கள் எங்கே போகும். இந்த நோட்டு ஹை போட்டிங்கன்னா இந்த இருக்குது டார்கெட்டு 1.13272 டார்கெட் முடிஞ்சா. அதே போல் இப்போ மார்க்கெட் ஒரு ரேலி கொடுத்துருக்கானா, இந்த ரேலிக்கான டார்கெட் அப்போ எங்கே போகும் நீங்களே சொல்லிடலாம். கரெக்டாக 786 ரிவர்ஸ் ஆயிருக்கு. அப்போ எங்கே போகும்?